Thaiveedu, January 2024. பேராசிரியர் செ. யோகராசா சிறப்பு பகுதி.
பேராசிரியர் செ. யோகராசா. எழுதியவர் பால. சுகுமார். தமிழ் கூறும் நல்லுலகம் எங்கும் தன் எழுத்தாலும் வாசிப்பாலும் நிலைபேறு பெற்ற ஒருவர். 30 வருடங்களுக்கு மேலான நட்பும் தோழமையும் அறிவார்ந்த அணுக்கமும் உடையவராக என்னோடு இருந்தவர். யோகராசா என்றதும் என் நினைவுக்கு வருவது அவரது தீவிரமான வாசிப்பு. வாசிப்பின் காதலன் என்பேன் அவரை. மட்டக்களப்பில் என் பக்கத்து வீடு. என்ன நடந்தாலும் கலங்காத உள்ளம். ஆனால் என் மகள் அனாமிகாவின் இழப்பில் கலங்கி நின்றவர். சென்றாண்டு சேனையூர் அனாமிகா பண்பாட்டு மைய வருடாந்த கலை இலக்கியக் கூடலில் முதன்மை விருந்தினராக கலந்து கொண்டு அவர் திருகோணமலை இலக்கியம் பற்றி பேசிய உரை இன்னமும் காதுகளில் ஒலித்துக் கொண்டிருக்கிறது. ஈழத்து இலக்கியம் பற்றிய தகவல் பெட்டகம் அவர். அதில் அவரது தேடலின் ஆழத்தை அறியலாம். விரல் நுனியில் எல்லாம் அறிந்து வைத்திருந்தார். காத்திரமான விமர்சனப் பார்வை இருந்தது என்பதை மறுத்துவிட முடியாது. ஈழத்துக் கவிதை பற்றிய அவரது ஆய்வு மிக முக்கியமானது. பல்கலைக்கழகத்தில் மாணவர்களுக்கு வஞ்சகம் செய்யாத பேராசிரியர். ஏன் சொல்கிறேன் என்றால், விரிவுரைகளை குறிப்பிட்ட காலத்துக்கு முன்னமே பாடத்திட்டத்துக்கேற்ப நிறைவு செய்து விரிவுரையாளர்களுக்கு ஒரு முன்னுதாரணம் என்பேன். நான் கிழக்கு பல்கலைக்கழக பீடாதிபதியாக இருந்த காலத்தில் அவரது கடமை தவறாத பண்பை பார்த்திருக்கிறேன். ஒரு நேர்த்தியான விரிவுரையாளர் என்றும் என் நினைவில். நன்றி.